பிரெஞ்சு வங்கிக் கணக்கு வைத்திருப்பவர்கள் ஏனைய வங்கிக் கணக்குகளுக்கு பணப்பரிமாற்றம் செய்வதற்கு தொடர்ச்சியாக நான்கு நாட்களுக்கு கிடைக்காதென்பது நினைவூட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஐரோப்பிய அளவிலான பணம் செலுத்தும் முறை நிறுத்தப்படுவதால் பணம் செலுத்த திட்டமிடுவோர் தாமதங்களை தவிர்க்க முன்கூட்டியே செயல்பட வேண்டும். ஐரோப்பாவில் நிலையான வங்கி பரிமாற்றங்களுக்காக பயன்படுத்தப்படும் டார்கெட் டூ அமைப்பு பொது விடுமுறைகள் மற்றும் வார இறுதி நாட்களில் செயலிழக்க செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் தினமான டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளில் பொது விடுமுறையான டிசம்பர் இருபத்தி ஆறாம் திகதிகளில் இந்த அமைப்பு முடக்கப்படும். மேலும் இந்த வார விடுமுறை நாட்கள் வார இறுதி நாட்களான டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய திகதிகளை முன்னதாக வருவதால் மொத்தமாக நான்கு நாட்களுக்கு தொடர்ச்சியான பரிமாற்ற முடக்கம் நீடிக்கும். வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்களது பணம் சரியான செலுத்துதல்கள் சரியான நேரத்தில் இலக்கை அடைவதை உறுதி செய்ய முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். குறிப்பாக டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு பின்னர் செய்யப்படும் பரிமாற்றங்கள் இருபத்தொன்பதாம் திகதிக்கு முன்னதாக முடிக்கப்பட வாய்ப்பில்லை. நிதி பரிமாற்றங்களை அவசரமாக செய்ய வேண்டியவர்கள் இந்த திகதியை கருத்தில் கொண்டு பணத்தை செலுத்த வேண்டும். எனினும் கடைகளிலும் ஆன்லைனிலும் பொருட்களை வாங்க வங்கி அட்டைகளை பயன்படுத்தலாம் என அறிவுறுத்தப்படுகிறது.